Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? இந்தியா ஜெயிச்சிட்டாங்களா 4 விக்கெட்டில்? பேசலாம்னா எப்படி? With 11 overs to spare. இங்கிலாந்துக்கு இந்த சீரீஸே நைட் மேர் சீரீஸ் ஆயிடுச்சு. ஆமாம், T20லே 4-1 தோத்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் மேட்ச் வேறு தோத்துட்டாங்க. டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்தாங்க, 248 ஆல் அவுட் ஆயிட்டாங்க. India 251 for 6, 11 over to spare. Super batting display. And England toss ஜெயிச்சும் at least இதில் இன்னும் ஒரு 30-40 ரன் எக்ஸ்ட்ரா இருந்துன்னு வச்சுங்க, கஷ்டம் தான் சேஸ் பண்ணுறது. ஏன்னா pitch had double pace pitch, variation, bounce, இன்னும் டர்ன் ஃபார் ஸ்பின்னர்ஸ், சம் ஹெல்ப்பும் இருந்தது ஸ்பின்னர்ஸுக்கும். எல்லா போலர் ஸ்பின்னர்ஸ் அண்ட் பேசர்ஸு ரெண்டு பேரும் கலந்து தான் விக்கெட் எடுத்தாங்க. எந்த அளவுக்கு இவங்க இங்கிலாந்து நைட் மேட்ச் சொன்னா, ஓப்பனிங் நல்லா தான் இருந்தது, 75 நோ லாஸ் 9 ஓவர்ஸில் என்னமோ. அதுக்கப்புறம் 77 for 3. இந்த 2 ரனில் 3 பேர் அவுட் ஆயிட்டாங்க. Thanks to Harshit Rana, அவர் தான் அந்த விக்கெட் எடுத்தார். பென் டக்கெட்டும் ஹாரி ப்ரூக்கியும். So that was very very crucial. Harshit Rana அவர்கிட்ட ஒரு எபிலிட்டி, ஒரு நேக் இருக்குது. He can hustle the batsman. ஒரு தடுமாற வச்சிருவார் ஆஸ் பேட்ஸ்மேனை. எந்த நேரத்தில் எந்த மாதிரி பால் உள்ளே வரும் வெளில போகும்னு தெரியாது. அது is very good in that. Even Australia test சீரீஸில் ஒரு மேட்ச்லையும் பார்த்தேன் நான், ரொம்ப பிரமாதமாக போகிறாப்புல அந்த பையன், வெரி குட். லேட்டரான் அந்த ஸ்கோர் பட்லர் ஒரு 51, Jacob Bethell 53 and Philip Salt Assault Arumugam 43. இந்த ஜேக்கப் பேத்தல் அண்ட் அசால்ட் ஆறுமுகம்னா ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் ஜாலியாக இருப்பாங்க. ஆஹா வந்துட்டோம்ல ஃபார்மில் பாபா ரிசால் கப் நம்தேன்னு இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. Specially Philip Salt first batting பண்ணும்போது 43 தானே இருப்பீங்க. அவர் இருக்கிற மூடில் பார்த்தா 100 போயிருப்பார். ஏன்னா அந்த மாதிரி பேட்ஸ்மேனில் most destructive batsman when they're in form. 10-15 ரன்னுக்குள்ளே out பண்ணால் தான் உண்டு. இல்லைன்னா அவங்க ஒன்ஸ் செட் ஆகிட்டா டமால் டிமில் அடிக்கக்கூடாது. அப்புறம் எப்படி 43 ரன் அவுட் பண்ணி விட்டார்ல பென் டக்கெட். ஆமாம், மூணாவது ரன் எடுக்க போகும்போது பாதி தூரம் போயிட்டு நோன்ட்டாரு, சால்ட் ரன் அவுட் ஆகிட்டார். இல்லைன்னா இன்னும் போயிட்டே இருந்திருக்கும் அந்த score. Our never run on misfield. There is a saying in cricket, மிஸ்ஃபீல்டில் மட்டும் ஓடவே கூடாது ஆன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு மூணாவது ரன் போகும்போது அவர் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ரெண்டு விக்கெட் டக்கு டக்குன்னு விழுந்தது. லேட்டரான் பட்லர் இவங்களை சமாளிச்சாங்க. But 270 விட பின்ன வின்னிங் ஸ்கோர்னு சொல்கிறேன் நான். செகண்ட் இன்னிங்ஸ் பார்க்கும்போது செகண்ட் இன்னிங்ஸில் என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது அப்வியஸ்லி ஸ்ரேயஸ் ஐயர். என்னதான் கில் 87 அடித்தாலும் எக்ஸலண்ட் பேட்டிங். அந்த ஸ்ரேயஸரோட பேட்டிங்னால தான் நம்ம மொமெண்டம் பிக்கப் ஆகி ஜெயித்தோம். அவர் வரும்போது ஸ்கோர் 19 for 2. Rohit Sharma were out, Jaiswal out. அப்புறம் அந்த 59 அடிச்சது அவுட்டு, 36 பால் குயிக்காக 9 fours and 2 sixes, 163 strike ரேட்டில். ஸோ அது ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாச்சு. அதனால ஈஸியாக third wicket partnership 94 runs with Gill, fantastic and rotation of the strike and all. Shreyas Iyer normally vulnerable short பிச்சில், ஷார்ட் பிச் பவுன்சர் போட்டால் ஒன்று டக் பண்ணுவார், இப்படி இப்படி நவுந்துருவார். பட் நேற்று ஆர்ச்சர், ஜோஃப்ரா ஆர்ச்சர் அவர் ஸ்பீடு தெரியல, 150 ப்ளஸ் வரும். போட்ட ரெண்டு பாலுமே கனெக்ட் பண்ணி ரெண்டுமே சிக்ஸ் அடிச்சார். I could see the different Shreyas Iyer. இப்போ ஐபிஎல்ல டமால் டிமில் வருவார் அவர் சூரிய பேட்ஸ்மேன். நேற்று மட்டும் விராட் கோலி விளையாட்டு இருந்தால் அவருக்கு சான்ஸ் கிடச்சிருக்காது. இப்படி தான் சில பேரோட சான்ஸ் எல்லாம் மிஸ் ஆகுறது. But it happens. Virat Kohli first time கேள்விப்படுறேன் சிட்டிங் அவுட் ஃபார் இன்ஜுரின்னு. ஏதோ நீ ஸ்வெல்லிங்கோ என்னமோ சொல்கிறாங்க, தெரியல அது என்ன. நேற்று விராட் கோலி விளையாடலை, நல்லது தானே, எவ்வளோ நாள் விளையாடிட்டு இருப்பாங்க. சூனர் லேட்டர் ரிட்டையர் ஆகணும் ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம். Coming to Rohit Sharma, struggling a lot last few கேம்ஸாகவே. மூணு ஃபார்மேட்லேயும், எனிவே ஒரு ஃபார்மேட் ரிட்டையர் ஆகிட்டார், ரெண்டு ஃபார்மேட்லேயும் இவ்வளோவா பேட் பேட்ச் போகணும்னு என்னால் நம்பவே முடியல. ரெண்டு ரன்ல அவுட் ஆகிட்டாரு. அவுட் ஆகிட்டு டிஜெக்டடாக தான் போனார். Sometime number 4, sometimes opening இது டிஸ்டர்ப் பண்ணுதா என்ன அப்படின்னு தெரியல. டெஸ்ட் மேட்ச்சை தான் வந்தார் நம்பர் 4. பட் இதில் இன்னும் கோலியும் ஸ்ட்ரகிள் தான் பண்ணுறாரு. பட் கோலி மேலே அவ்வளோ அட்டென்ஷன் திரும்பல. ஏன்னா டக்குன்னு ஒரு 100 அடிச்சிடுவார். பர்த்தில் போய் 100 அடிச்சார் இப்போ போன மாதம். அதனால் அவ்வளோ அவரை கவனிக்க மாட்டாங்க. ரோஹித் சர்மா கேப்டன், ரோஹித்தோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப முக்கியம். ரஞ்சி டிராஃபிலேயே போய் ஃபெயில் ஆகிட்டாரு. அங்கேயும் அவரால் ஸ்கோர் பண்ண முடியல. ஏன் ஏன்னா கன்சர்ன் ஃபார் இந்தியா. இந்த சீரீஸை விட்டுருங்க, ஜெயிச்சிருவான். சாம்பியன்ஸ் ட்ராஃபி வருதுல்ல, அண்ட் ரோஹித் ஃபேன்ஸ் எல்லாம் ஸ்பெஷலி அப்செட்டில் இருக்காங்க. Special Champions Trophy is coming. Kohli did not play நேற்று, இன்ஜுரி எவ்வளோ தூரம் என்னன்னு தெரியல. Bumrah as it is doubtful for Champions Trophy. Rohit Sharma out of form. You're going in Champions Trophy, எல்லா டாப் கிளாஸ் bowlers வருவாங்க. ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட் மாதிரி இல்லை, ஒரே ஒரு 4 ஓவர் இவர் விளையாட்டா போதும். ட்ரெண்ட் போல்ட்டுன்னு ஃபுல்லாகவே வராங்க. எப்படி இதை கோப்ப பண்ண போகிறாங்கன்னு தெரியல. Let's see. ஏன்னா இந்தியா ஃபேவரட் டேக்கோட வர போகிறாங்க, ஒன் ஆஃப் the favourite. ஆமாம், ஏன்னா T20 world cup ஜெயிச்சது ஆகட்டும். இங்கிலாந்து நவுத்தி விட்ருங்க, ஃபேவரட் சொல்ல முடியுமா தெரியல சாம்பியன் ட்ராஃபி. ஏன்னா கடந்த 21 ஒன் டே மேட்ச்சில் 14 மேட்ச் தோத்துட்டாங்க. பிரெண்டன் மெக்கல்லம் தான் கேப்டன். என்ன பேஸ்பால் அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, டெஸ்ட் மேட்ச்சில் தான் ஒர்க் அவுட் ஆகுது. ஜடேஜாவும் ரொம்ப நல்லா போட்டார், 3 விக்கெட். 3 லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வந்தாங்க இன்னைக்கு. ஜடேஜா, அக்சர் பட்டேல் அண்ட் குல்தீப் யாதவ். அக்சர் பட்டேலோட 52 ரொம்ப ரொம்ப குரூஷியலுங்க. ரொம்ப நல்லா விளையாண்டார் அக்சர் பட்டேல். அண்ட் பேட்டிங்கில் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்காரு. டாப் ஆஃப் the ஆர்டரில் வராரு. எந்த அளவுக்கு டெப்த் அண்ட் பேட்டிங் இந்தியானா நம்பர் 7 அண்ட் 8ல், 7ல் ஹார்திக் பாண்டியா, 8ல் ஜடேஜா வர்றாருன்னா எந்த அளவுக்கு பேட்டிங் வர, ஸ்பெஷலி 50 ஓவர்ஸ். 20 ஓவர்ஸில் உங்களுக்கு இவ்வளோ பேட்டிங் தேவையில்லை. அதான் சம்டைம் நான் சொல்லுது, ஏன் இவ்வளோ பெரிய பேட்டிங் வச்சுட்டு போறீங்க, கோ வித் 5 ரெகுலர் பவுலர்ஸ்னு T20ல். பட் இந்த மேட்ச்சில் பேட்டிங் அவ்வளோ ஸ்ட்ராங், நம்பர் 8 வரைக்கும் மேட்ச் வின்னர்ஸ். அண்ட் சால்ட்டோட run out was the turning point England பேட்டிங்கில். இங்கே ஸ்ரேயஸோட குயிக்காக ஸ்கோர் பண்ணது, அதே மாதிரி ஹர்ஷித் ராணா, இந்த 2-3 பேர் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணாங்க. It was an இன்னும் ஈஸி வின் ஃபார் இந்தியான்னு தான் சொல்லணும். ரைட், அடுத்த ரெண்டாவது மேட்ச் பற்றின ப்ரிவியூ ரிவ்யூ எடுத்துகிட்டு வரேன். நிறைய ஐபிஎல் பற்றி போட்டிருக்கோம். விடாமுயற்சி படம் பார்த்தேன், அதோட ரிவ்யூ இதே சேனல் இருக்குது. பிடிக்குதோ எனக்கு பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போதைக்கு தான் உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள், எங்கே மேட்ச் என்ன ஆச்சுன்னு. ப்ரீ பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.